செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இங்கே நான் வந்து சவுதியில் இருக்கேன். சவுதியில் வந்து லூலுன்னு வந்து ரியாத்தில் வந்து லூலு சூப்பர் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. ரொம்ப பெரிய கடல் மாதிரி அது. அங்கே நாங்கள் மந்த்லி ஒன் டைம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வருவோம். இங்கே பாருங்கள், நாங்கள் லூலு மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே வந்து எப்படி அந்த அந்த ஒரு குட்டி பால் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு ரியால் போட்டால் அந்த பால் வந்துடும். இது வந்து தேங்காய் திருவல். தேங்காய் திருவல் பாருங்கள், திருவி ஒரு பாக்ஸில் போட்டு 3 ரியால், 3 ரியால்னால் 60 ரூபா. அந்த மாதிரி கேரட்டு எல்லாமே வெஜிடபிள்ஸ் எல்லாம் பேக்கெட் பண்ணி அப்படியே வச்சுருக்காங்க. எமர்ஜென்சிக்கு அப்படியே போய் சமையல் பண்ணலாம். ஆல் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சாம்பாருக்கு இது மாதிரியும் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த இது பூண்டு உரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். தேங்காய் காமிச்சோன்னே அதே மாதிரி முளை கட்டிய பயிர், பூசணிக்காய் வெட்டி அதை பேக்கேஜ் பண்ணி லேமினேஷன் போட்டுருவோம் இல்லையா, அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இங்கே பூண்டெல்லாம் உரிச்சு எவ்வளோ பெரிய பூண்டு இதெல்லாம் முளைக்கட்டிய பயிர், அப்புறம் தர்பூசணி, அப்புறம் வந்து இது சுகர் போட்டு சாப்பிடுமே அது மாதிரி குடமிளகாய் பாருங்கள், ரெட் கலர் தக்காளியில் இவ்வளோ அழகாக பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். வெண்டைக்காய், கேரட்டு, அதே மாதிரி இந்த குக்கும்பர், இது வந்து ஆரஞ்சு பழம், கத்திரிக்காய், அந்த மாதிரி தக்காளி வந்து லூஸ்லேயும் இருக்குது, இது மாதிரி பேக்கேஜ் பண்ணியும் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து சின்ன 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 பூசணிக்காய். இது வந்து பலாக்கொட்டை 25 ரியால், ஒரு கிலோ வந்து 25 ரியால், 500 ரூபா நம்ம ஊருக்கா பைசாவுக்கு 500 ரூபாய். இது குடமிளகாய் பாருங்கள், green colour, red colour, yellow colour, 3 கலரும் அப்படியே ஒரு அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வெஜிடபிள்ஸ் சுண்டைக்காய் பாருங்கள், சுண்டைக்காய்லாம் வந்து 20 ரியால் ஒன்று. பாவக்காய் வந்து பாவக்காய் இருக்குது, பீர்க்கங்காய் இருக்குது, சொரக்காய் இருக்குது. சொரக்காலே 3 வெரைட்டி. இது வந்து பப்பாளி பழம், காலிஃப்ளவர் பாருங்கள், அழகாக பேக்கேஜ் பண்ணி அது வந்து கருப்பாகவே ஆகாது, அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரோஸ் பாருங்கள், violet colour rose, white colour, நம்ம நார்மல் ரோஸு எல்லாமே இருக்குது. இஞ்சி நிறைய வெரைட்டிஸ் இஞ்சி இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயம் பாருங்கள். நிறைய மேலே வந்து இந்த பலாக்கொட்டை இருக்கும், வெள்ளிக்கிழங்கு இருக்கும். இந்த வெள்ளிக்கிழங்கு இப்போ இங்கே இருக்கிற வெள்ளிக்கிழங்கு நம்ம ஓப்பன் பண்ணி வேக வச்சு பார்த்தோம்னா பலாக்கொட்டை பாருங்கள், வேக வச்சு பார்த்தோம்னா மஞ்சளாக இருக்கும். இது வந்து ஆள்வெள்ளிக்கிழங்கு, அதாவது மரவள்ளிக்கிழங்கு.
இது எங்கள் பொண்ணு செய்வா, இது வாங்கியிருக்கோம். பூசணிக்காய் பாருங்கள், வெட்டி பேக்கேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்குலாம் பாருங்கள், ஒரு உருளைக்கிழங்கும் பெருசு பெருசாக இருக்கும், நல்ல பெருசாக. ஒரு 3 கிழங்கு 4 கிழங்குனாவே ஒரு கிலோ வந்துடும். இந்த பூசணிக்காய், சின்ன சின்ன பூசணிக்காய் ஆக்சுவலாக வந்து நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் பார்க்க பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வெஜிடபிள்ஸுமே ஒரு அப்படியே ஃபுல்லாக ஒரு தக்காளி பாருங்கள், ஒரு தக்காளி கூட பழுத்து போயோ கெட்டு போயோ இருக்கவே இருக்காது. நான் ஒரு தக்காளி கூட வேஸ்ட் ஆகாது. இது வந்து ஆரஞ்சு பழம், ஒரு லெமன் பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும். இது வந்து நம்ம சுகர் போட்டு சாப்பிடுவோமே அந்த பழம். என்ன பழம்? முலாம்பழம்னு சொல்லுவாங்க, மாம்பழம். பாருங்கள், ஒட்டு மாம்பழம். இதெல்லாம் வந்து 20 ரியால், 10 ரியால், 400 ரூபா, 300 ரூபா அப்படி இருக்கும். 10 ரியால், 15 ரியால். ஒரு ஒரு இந்த மாம்பழம்லாம் 30 ரியால். பப்பாளி பழம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் 30 ரியால், 600 ரூபா. இதெல்லாம் ஒரு 1 kg. எவ்வளோ வெரைட்டி இதை பாருங்கள். ஆப்பிள்லேயே ஒரு 10 வெரைட்டி இருக்கும். க்ரீன் ஆப்பிள், இந்த மாதிரி நார்மல் ஆப்பிள், இது ஒரு மாதிரி ஒரு ஷைனாக இருக்கும் ஒரு ஆப்பிள். அந்த ஆப்பிள் நல்லாயிருக்கும். அது கடைசியாக இதோ இது பாருங்கள், இதுதான் நான் சொன்னேன் ஷைனிங்காக. அதே மாதிரி நான் சொன்னேன் பாருங்கள், ஆரஞ்சு பழத்துலேயே வந்து லெமன் மாதிரி இருக்கும். லெமன் பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு வெரைட்டி. இது நார்மல் ஆரஞ்சு நல்லாயிருக்கும். ஆரஞ்செல்லாம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து 20 ரியால், 10 ரியால்னு இருக்கும். அப்புறம் வந்து இதெல்லாம் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் பாருங்கள், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நல்லாயிருக்கும். அதாவது மிளகா, பச்சை மிளகா, பெரிய மிளகா, அப்புறம் வெங்காயத்தார், இதெல்லாம் பேக்கேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் உருளைக்கிழங்கு எல்லாம் பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க. எங்கள் மருமக எங்கள் வந்து இளநீர், ஒரு இளநீர் வந்து 10 ரியால், 10 ரியால். அவங்க எங்கள் பொண்ணு வந்து ஓவர் ஹீட் ஆகிடுச்சு, கண்ணு எரியுதுன்னு சொல்லிட்டு 3 இளநீர் வாங்கினா 10 ரியால், 600 ரூபா ஒரு ரியால். அதாவது 20 ரூபா ஒரு ரியால், 10 ரியால்னால் 200 ரூபா ஒரு இளநீர். அப்போ இளநீர் நார்மலாக தான் இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், பன்னீர் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருக்காங்க. நான்வெஜ் ஐட்டம்னு ஒரு விஷயம் அப்படியே இருக்குது. இது பாருங்கள், அதெல்லாம் நான்வெஜ் ஐட்டம். சிக்கன் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக அப்படியே பண்ணிகிட்ருக்காங்க. சிக்கன் வந்து அப்படியே ஒரு கோழியை ஃபுல்லாக தோல் உரித்து அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே நம்ம பொரிக்க வேண்டியதுதான். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஃபுல்லாக ஃப்ரீசரில் இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் நாங்கள் இங்கெல்லாம் வாங்குறதில்ல. நாங்கள் இங்கே ரியாத்தில் இருக்கோம் இல்லையா, நாங்கள் இங்கே கிட்ட எங்களுக்கு ஃபிஷ் கடை இருக்குது, அதெல்லாம் வாங்கிக்குவோம். ஆனால் இங்கெல்லாம் பாருங்கள், நான் இதெல்லாம் எடுத்தேன். ஆக்சுவலாக நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். இதில் வந்து இங்கே வந்து முயல் கறி இருக்குது, மான் கறி இருக்குது, பீஃப் இருக்குது. அதாவது மீட்டோ என்னவோ சொல்கிறாங்க, அதுக்கு எனக்கு தெரியல. இதோ இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் சிக்கன் வந்து பீஸ் பண்ணி லெக் பீஸ் தனியாக அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, ஃப்ரீசரில் வச்சு பதப்படுத்தி வச்சுருக்காங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.